வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, அஜித் சாரோட ரசிகர்கள் இருப்பீங்களா, உங்களுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம், அந்த வருஷம் தான் நேர்கொண்ட பார்வை படம் இருக்குல்ல, அது ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அஜித் சாரோட படம் தான், எச் வினோத் அவர்கள் இயக்கின படம். ஆக்சுவலாக பிங்க்னு ஒரு ஹிந்தி படம் வந்துச்சு, அமிதாப் பச்சன் அவர்கள் நடித்த படம், செம ஹிட்டாங்க. அதை அப்படியே ரீமேக் பண்ணி தான் தமிழ் எடுத்திருந்தாங்க. தமிழ்லையும் படத்துக்கு செம ரெஸ்பான்ஸு. அஜித் அவர்களை நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் சார்ந்த படங்கள்லேயே பார்த்த நமக்கு கோர்ட்டில் அவர் லாயராக ஆர்கியூ பண்ணுற அந்த ஒரு காட்சிகள்லாம் இருக்குல்ல, இதை பார்க்குறப்ப புதுசாக இருந்துச்சு, சட்டிலாக இருந்துச்சு. பெண்ணியம் போற்றும் ஒரு படமாகவும் இந்த படம் பெருசாக பேசவும் பட்டுச்சு. அந்த படத்தில் இந்த கேரக்டரை பார்த்துருப்பீங்க, இவர் இல்லை, ஒரு பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்கார்ல, அவரை பார்த்துருப்பீங்க. யார் தெரியுதா? ஆதிக் ரவிச்சந்திரன். இந்த மார்க் ஆண்டனி படம் இருக்குது, அந்த படத்தை இயக்குனது அவர் தான். அவர் அந்த படத்தில் ஒரு நடிகராக நடிச்சிருந்தாருங்க. ஆதிக் அவர்கள் இந்த படத்தோட ஷூட்டிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கும் போது அப்போ தான் அஜித் சார் அவர்களை பார்க்குற வாய்ப்பு அவருக்கு கிடச்சிருக்கு. அப்போ ஷூட்டிங் நல்லா போயிட்டுருக்க அந்த நேரத்தில் ஓய்வு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டும் மற்றவங்க கூட பேசுவாங்கள்ல, அது மாதிரி அஜித் சார்கிட்ட ஆதிக் அவர்கள் ஒரு சின்ன கதையை சொல்லியிருக்கா. அப்படி, சார் நான் உங்களுக்கு தீவிரமான ஒரு பக்தன், வெறித்தனமான ரசிகன், எனக்கு உங்களை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ஆசைன்னு அப்போ சொல்லியிருக்காரு இந்த படத்தோட ஷூட்டிங்கில். அஜித் சார் தான் தெரியுமே, யார் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்பா அப்படி. அதே மாதிரி தான் இவர் சொல்கிற விஷயங்களை பொறுமையாக கேட்டிருக்காரு. கேட்டுட்டு நல்லா இருக்கு, இதை டெவலப் பண்ணு, கண்டிப்பாக நம்ம ஃப்யூச்சரில் பண்ணுவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்காருங்க. அவ்வளோதான். திண்ணையில இருந்தவனுக்கு திடுக்குன்னு வாய்ப்புன்ற மாதிரி தான் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு ஒன்றுமே புரியல. அஜித் சார் ஓகே சொல்கிறாரா, நான் சொன்ன கதைக்கு டெவலப் பண்ணுன்னு சொல்கிறாரு, செமையா நான் பண்ண போகிறேன் அது இதுன்னு அப்படியே சில ஆண்டுகள் உருண்டு ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஒரு பெரிய பிரேக் கிடைக்காம ஆதிக் காத்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா இவ்வளோ பெரிய ஸ்டாரை வச்சு பண்ணுறதா இருந்தா அந்த டேரக்டர் இதுக்கு முன்னாடி என்னென்ன படங்கள் எடுத்தாருன்னு ஒரு பேச்சு அடிபடல. மார்க் ஆண்டனி ரிலீஸுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு விசிட்டிங் கார்டுன்னு ஒரு படம் பெருசாக கிடையாது. நெகட்டிவான முத்திரை வரமில்ல குத்துறா மாதிரி தான் ஒவ்வொரு படைப்பும் அவரது இருந்துச்சு. எப்போ மார்க் ஆண்டனி படம் ரிலீஸ் ஆகி பேய் ஹிட் அடிச்சதோ அவ்வளோதாங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் அடுத்து அஜித் விஜய் வச்சு படம் பண்ணலாப்பா அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு இந்த படம் மெகா ஹிட்டு. அந்த மார்க் ஆண்டனி படத்துலேயே அஜித் சாரை பயங்கரமாக கௌரவப்படுத்துகிற மாதிரிலாம் சில டயலாக் வந்திருக்கும், கண்டிப்பாக கவனித்து பார்த்துருப்பீங்க நம்புறேன். சில இன்டர்வியூஸில் அவர் பேசும்போது கூட இந்த மார்க் ஆண்டனியை பற்றி பேசும்போது அஜித் அவர்களை பற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருப்பார். அப்போவே நம்மளுக்கு பொறி தட்டுச்சு, ரைட்டு அஜித் சாரோட அடுத்த படத்தை மேபி ஆதிக் அவர்கள் இயக்கலாம்னு சொல்லிட்டு. அதான் இப்போ நடக்க போகுது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க ஒரு போஸ்ட் இருக்குல்ல, இது எக்ஸ் தளத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் மார்ச் நான்காம் தேதி ஆதிக் அவர்கள் பதிவிட்டிருந்தது. ஒருத்தர் லைஃப் எப்படி மாறுதுன்னு பாருங்க, அதுக்கு தான் அந்த போஸ்ட்டை காட்டுறேன். அதில் ஆதிக் என்ன சொல்லியிருப்பாருன்னா, Emotional moment in my life, a boy who kept banners in flexes for Thala Ajith sir. அதாவது இது வந்து ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு தருணம் எனக்கு. ஏன்னா அஜித் சாருக்காக பேனரு ஃப்ளெக்ஸை வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருந்த பையன் ஒரு காலத்துலனா, ஆனால் இப்போது அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஸ்டார் கூட, சூப்பர் ஸ்டார்ன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கா அப்படி, அவர் கூட நேர்கொண்ட பார்வை அப்படின்ற படத்தில் நான் நடிச்சிருக்கேன். இதை நினைக்கிறப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பதினஞ்சு நாட்கள் இந்த ஷூட்டிங்கில் நான் ஈடுபட்டிருந்த பதினஞ்சு நாட்களை என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது. என்னோட வாழ்க்கையை மாற்றினதே இந்த பதினஞ்சு நாட்கள் தான். எவ்வளோ ஒரு நல்ல மனுஷன் அஜித் சார். ஸோ அஜித் சாருக்கு என்னோட ரொம்ப பெரிய நன்றி. அண்ட் இந்த படத்தில் நான் நடிக்க காரணமாக இருந்த இயக்குனர் ஹெச் வினோத்துக்கும் என்னோட ரொம்ப பெரிய நன்றி அப்படின்னு உருக்கமாக பதிவு போட்டிருந்தாருங்க இந்த ஒரு வாய்ப்புக்காக. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இப்படி ஒரு பதிவு போட்ட ஒரு ஃபேன் தான் அடுத்து அஜித் சாரை வச்சு படம் இயக்க போகிறாரு. கன்ஃபார்மே ஆயிடுச்சு. ஏன்னா நேற்றுக்கு என்ன ஆச்சுன்னா, விடாமுயற்சி படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வரும்னு பல பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதை தாண்டி விடாமுயற்சிக்கு அப்புறம் அஜித் சார் என்ன படம் பண்ண போறாரு, அந்த படத்தோட அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அந்த படத்தை இயக்க போகிறதா வேறு யாரும் இல்லை, ஆதிக் ரவிச்சந்திரன். இது வரைக்கும் ஃபேன் பாய்ஸ்லாம் பண்ண சம்பவங்கள் இருக்குல்ல, தரமான சம்பவம். உதாரணத்துக்கு பேட்டா படம். ஆக்சுவலாக ரஜினி சாரோட எந்த அளவுக்கு தீவிரமான ஒரு ஃபேன் கார்த்திக் சுப்பராஜ் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அவரோட அப்பா முத கொண்டு இவர் வரைக்குமே இவரோட வெறித்தனமான ரசிகர்கள். அப்பேற்பட்ட கார்த்திக் சுப்பராஜ் இந்த படத்தை எடுத்து வேற லெவலில் ஹிட்டு கொடுத்தா. அப்படி ரஜினி சாரை இந்த வயசுல நம்ம இப்படி பார்க்க முடியுமான்னு நம்மளோட வாய் பொளந்து பார்க்க வச்ச படம் தான் பேட்டை. இதுக்கப்புறம் கமல் சாரை வச்சு விக்ரம் அப்படின்ற படம் மூலமாக ஒட்டுமொத்த இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியை திரும்பி பார்க்க வச்சாரு லோகேஷ் கனகராஜ். அவரும் ஒரு ஃபேன் பாய் தான், கமல் சாரோட தீவிரமான ஒரு ரசிகர். இந்த ரெண்டு படைப்புகளுக்கு அடுத்தபடியாக அந்த இடத்துல இந்த படம் வரும் போல இருக்குங்க, good bad ugly. அதான் ஆதிக் ரவிச்சந்திரனும் அஜித் அவர்களும் இணையிற படம் சொன்னால அந்த படம் தான். ஸோ ஃபேன் பாயா ஆதிக் உள்ளே வந்திருக்காரு. அஜித் அவர்களை எந்த அளவுக்கு ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ண போறாரு, இந்த ரெண்டு லெஜண்ட்ஸ்க்கு அடுத்தபடியாக அஜித் அவர்களை நம்ம புதுசாக எப்படி பார்க்க போகிறோம், கியூரியாசிட்டி இப்பயே பயங்கரமாக மாறுதுங்க. ஆக்சுவலாக எஸ் ஜே சூர்யா சார் அவர் நடிச்ச ஒரு படத்துக்கு ஒரு டைட்டில் வச்சிருப்பாங்க, ஆ ஆன்னு சொல்லிட்டு, அன்பே ஆறு உயிர். அந்த ஆ ஆ இந்த படத்துக்கு வச்சிருக்கலாம். அஜித் அண்ட் ஆதிக் இந்த ரெண்டு பேரும் இணையிற இந்த படத்தோட டைட்டில் இருக்குல்ல, இதைத்தான் நேற்றுக்கு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இருக்காங்களே அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அவங்க தான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் ஆங்கிலத்தில் வெளியிட்டாங்க, இன்னொரு பக்கம் தமிழில் வெளியிட்டிருக்காங்க. Good bad ugly. இதில் அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய பெருமூச்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம முன்னாடியே அசியூம் பண்ண விஷயம் தான், அது அப்படியே பழிச்சிருக்கு. ஆங்கிலத்தில் இந்த படத்தோட டைட்டில் இருக்கலாம்னு சொல்லியிருந்தோம், ஆங்கிலத்தில் வந்திருக்கு. ஏன்னா அஜித் சார் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு டிகேட்னு சொல்லலாம், பத்து வருஷம் வரைக்கும் ஆங்கில டைட்டில் எதுவுமே தன்னோட படத்தில் பயன்படுத்தலை. ஃபார் the first time ஒரு டிகேட்டுக்கு அப்புறம் பயன்படுத்துகிறாங்க. அண்ட் வா வா வி வி ஊ இது போல் வி சார்ந்து எந்த விதமான சென்டிமெண்ட்டும் இந்த டைட்டிலில் கிடையாது. இதுவே ஒரு பெரிய ரிலாக்ஸாக தான் ரசிகர்கள் மத்தியில் இருக்கும். ஸோ இதனாலே படம் பயங்கரமாக ஹிட்டடிக்கின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு குறிப்பிட்ட போஸ்டர் நல்லா பாருங்கள், முள்ளு கம்பி அங்கங்கே நீட்டிக்கிட்டு இருக்கும் பயங்கரமாக.
இந்த கையில் லாக் பண்ணி அடிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்களே அந்த ரவுடிஸ் கேங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த வெப்பனை பயன்படுத்துவாங்க. இந்த வெப்பனை கீழே கொண்டு வந்திருப்பாங்க. இது ரெண்டுத்தை பார்க்கும்போது நம்ம மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக போன இடம் இந்த படம் தான், தீனா. தீனா படத்தில் இந்த வெப்பனை பார்க்க முடியும், இந்த முழு கம்பி இருக்கு பாருங்க, அது உடம்பு ஃபுல்லாக சுற்றி இருக்கிறதையும் பார்க்க முடியும். தீனா படத்தை யாருங்க மறக்க முடியும்? ஏஆர் முருகதாஸ் அவர்களையும் அஜித் அவர்களையும் வேற ரேஞ்சுக்கு கொண்டு போன படம் தான் தீனா. அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மேல நம்பிக்கை வந்துட்டா போதும், தன்னை ஒரு முறை கொடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் தன்னை திருப்பி கேட்க மாட்டார். எப்படி வேணாலும் என்னை செதுக்கிக்கோப்பா, அவுட்புட் நல்லா வந்தால் போதும் அப்படின்னு ஒப்படைச்சிருவார். அதுக்கான ரிசல்ட்டாக தான் நம்ம வாலி படத்தையும் பார்த்துருந்தோம், தீனா படத்தையும் பார்த்துருந்தோம். அந்த வகையில் தீனாவால் பெருசாக ஈர்க்கப்பட்டவராக என்னவான்னு தெரியலங்க நம்ம ஆதிக்கு. ஏன்னா இந்த ரெஃபரன்ஸ் எடுத்து அவர் போஸ்டரில் பயன்படுத்திருக்காருன்னா தற்செயலாக மேபி நடந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த படத்தோட தாக்கம் காரணமாக கூட வச்சிருக்கலாம். இதை வச்சு நம்மளுக்கு ஒரு கிளிம்ஸை கொடுக்குற அப்படி கேங்ஸ்டர் மூவியாக, பக்கா கேங்ஸ்டர் மூவியாக இந்த good bad ugly இருக்கலான்னு. என்னப்பா இது தலைகீழாக திருப்பி போட்டிருக்க மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக திருப்பி தான் வச்சுருக்கேன். துப்பாக்கியோட தோட்டா இருக்குல்ல, அந்த ஷேப்பில் தான் இந்த ஃபாண்ட்டை ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க. இது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. இப்படி இருக்கிறத நீங்கள் லெஃப்டில் கொஞ்சம் பேன் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு புல்லட்டோட ஷேப்பு கிடைக்குங்க. ஸோ படத்தில் சின்ன சின்ன ஆயுதங்கள் மட்டும் இல்லை, தீனால சின்ன சின்னதாக காட்டுவாங்கல்ல, அது மட்டும் இல்லை, அதை தாண்டி பெருசு பெருசாக துப்பாக்கி வரைக்கும் சம்பவம் இருக்குன்றது தெரியுது. இந்த புல்லட் ஷேப்பில் மட்டும் இல்லை, பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா சில துப்பாக்கிகளோட ஸ்ட்ரக்சரை உங்களால் பார்க்க முடியும். அஞ்சு ஸ்டாரை போட்டு சுற்றி துப்பாக்கிகளை வச்சு இந்த ஸ்னைப்பர் பொசிஷன் சொல்லுவாங்களே, அந்த டார்கெட் பண்ணுற மார்க்கு, அது முதற்கொண்டு முழுக்க முழுக்க இந்த படம் பெரும்பாலும் கேங்ஸ்டரை பேஸ் பண்ணி தான் இருக்குன்ற மாதிரி தான் இங்கே ஒட்டுமொத்தமாக பார்க்கவே முடியுது. அதுவும் அந்த ரத்தம் வர்ற படங்கள் எல்லாத்துலேயும் ரத்தம் இல்லாத படங்களும் தேட வேண்டியதாக இருக்குது. எல்லா படங்களையும் ரத்தம், எதுலேயும் ரத்தத்துக்கு பஞ்சம் இல்லைங்க. அதுவும் பேக்ரவுண்டு முழுக்க ரெட்டு, ஈவில் டெட் படத்தோட போஸ்டரை பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் இந்த கீழே இருக்க அந்த கையில் போட்டு லாக் பண்ணி அடிக்கிற ஆயுதம் இருக்குல்ல, அதில் முதற்கொண்டு ரத்தம் தெரிகிறது. கலர் டோன் முழுக்க முழுக்க ரெட் டோனை தான் பயன்படுத்தியிருக்காங்க. ரெட்டிலே டார்க் டோன் அவங்க மிக்ஸ் பண்ணி பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப ஒரு பீரியட் பேஸ்ட் வயலன்ஸ் மூவியாக இந்த படம் இருக்கலாம் போல இருக்கு. இந்த படத்தோட டைட்டிலை கேட்டதுமே பல பேருக்கும் ஒரு மேற்கத்திய நாட்டு படம் மேலே அப்படி கவனம் திரும்பி இருக்கும். ஏன்னா டைட்டில் ஒரே மாதிரி இருக்கும். தேன்ற வார்த்தை மட்டும் தான் இந்த அஜித் சாரோட ப்ராஜெக்டில் இல்லை. பட் அந்த படத்தில், அந்த மேற்கத்திய நாடு படத்தில் பார்த்தீங்கன்னா தேன்ற வார்த்தை இருக்கும். இவ்வளோதான் வித்தியாசம். The good, the bad, the ugly. என்ன ப்ரோ இப்போ அனௌன்ஸ் பண்ண டைட்டிலே திரும்ப சொல்றீங்களான்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிற டைட்டில் அந்த மேற்கத்திய நாடு சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட டைட்டில். உலக புகழ்பெற்ற படங்க இது. இது இன்னும் உங்களுக்கு கரெக்டாக கனெக்டடாக சொல்லணும்னா, மறைந்த விவேக் சார் இருக்கார்ல, அவரோட பையனும் மறைஞ்சிட்டாரு. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அவரோட பையன் மறைவெல்லாம் விவேக் சாரை ஒரு வழி ஆக்கிடுச்சிங்க. அந்த மனுஷன் வெளியே வரத்துல ஒரு மாதிரி ஆயிட்டார். அவரோட பையனுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்குமா.
போட்டு போட்டு பார்த்துக்கிட்டே இருப்பார் அந்த படத்தை விவேக் சாரோட பையன். விவேக் சார் அடிக்கடி இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுவார். அப்படி தான் இங்கே இருக்க பல பேருக்கு இந்த படம் சார்ந்து அறிமுகம் கிடைச்சிருந்துச்சு. அப்பேற்பட்ட இந்த படம் அண்ட் இன்னொரு படம் ஒன்று இருக்குது, அது ஒரு Korean movie, the gangster the cop the devil. இந்த ரெண்டு படங்கள் மேலே தான் எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது. அக்லி குட் பேட் இந்த ஆதிக் அண்ட் அஜித்தோட ப்ராஜெக்ட் இருக்குல்ல, இது ஒரு டச் ரெஃபரன்ஸ் வேணா இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த கொரியன் மூவியை கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க. செம்ம ஷார்ட்ஸ்லாம் கட் பண்ணி நிறைய போட்டே இருப்பாங்க பாருங்க, டான் டான்னு சொல்லிட்டு. அந்த சீக்வன்ஸ் ஆக்சுவலாக இதுலேருந்து வந்தது தான், அதை விட்டுருங்க. நான் முதல்ல சொன்ன பார்த்தீங்கன்னா the good the bad the ugly title அப்படியே பொருந்தி போதில் அந்த படத்தை பற்றின சின்ன சின்ன விஷயங்களை சொல்கிறேன். யாரு கண்டா இதனாலையும் ஆதிக் அவர்கள் தாக்கம் அடைஞ்சிருக்கலாம். இந்த படம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் சிக்ஸ்டி டூ காலகட்டத்தில் நடக்கிற கதைக்களமாக வடிவமைச்சிருப்பாங்க. இந்த அமெரிக்கன் சிவில் வார் இருக்குல்ல, அதை பேக்ரவுண்ட் ட்ராப்பில் வச்சு போயிட்டுருக்கோங்க. இந்த படத்தை இயக்கி இருந்தது செர்ஜியோ லியோனி. அண்ட் ஸ்டாரிங் பார்த்தீங்கன்னா அதை நடித்தவங்க உலக புகழ்பெற்ற நடிகரான கிளின்ட் ஈஸ்ட்வுட்டு, ஜிகர்தண்டா படத்தோட பார்த்துருப்பீங்களே அவர் தான். அப்புறம் லீவான் கிளீஃப் அண்ட் ஏலி. ரிலீஸ் பண்ணப்பட்டது nineteen sixty six December twenty three அப்போ வந்த படம். இந்த படத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா one point two million dollars. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோ தெரியுமா? Thirty eight point nine million dollars. வசூல் ஒரு காட்டு காட்டுச்சு இந்த படம். The good the bad the ugly இந்த மூணு போர்ஷனாக பிரிவு வச்சு நீங்களே முடிவு பண்ணியிருக்கலாம் மூணு கேரக்டர்ஸ் படத்துலன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு விதமான மூணு பேருங்க. இந்த மூணு பேரும் ஒரு புதையலை தேடி பயணப்படுவாங்க. இதை வச்சு தான் கதை நகரும் அப்படியே போய்கிட்டு இருக்கும். இதில் குட் அப்படின்னா ஒரு கேரக்டர் குறிக்கிறது. அவனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமைதியானவன், இரக்க குணம் பயங்கரமாக இருக்கவன். ரெண்டாவதா இந்த பேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கருணையே இல்லாதவன், பணத்துக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போகக்கூடியவன். இந்த அக்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகத்தில் என்னென்ன குற்றங்கள் இருக்கோ எல்லா குற்றத்தையும் செய்கிறவன். இப்படி மூணு கேரக்டர்ஸ், வெவ்வேறு குணாதிசயங்களை கொண்ட மூணு கேரக்டர்ஸ் ஒரே ஒரு டார்கெட்டை முன் வச்சு பயணப்படணும். இப்பேற்பட்ட சுவாரஸ்ய கதைக்களத்தை கொண்டது தான் the good the bad the ugly. So the good the bad the ugly இந்த படமாக இருக்கட்டும், the gangster the cop the devil இந்த படமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு படங்களுக்கு இருக்க ஒத்துமை அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே மூணு முக்கியமான கேரக்டர்ஸ் படத்தில் இருக்கும். ஸோ அந்த வகையில் குட் பேட் அக்லி அப்படின்ற அஜித் சாரோட இந்த படம் இருக்குல்ல, இந்த படத்தில் அஜித் சார் ஒரு முக்கியமான கேரக்டர், ரெண்டாவது எஸ் ஜே சூர்யா சார் ஒரு கேரக்டர், மூணாவதா இன்னொரு நடிகர் ஒரு கேரக்டர்னா படத்துக்கான ஹைப் இன்னும் வேற லெவலில் இருக்காது. சரி, இப்படி இல்லாமல் அந்த மூன்று குணாதிசயமும் கொண்ட ஒரே கேரக்டரா அஜித் சாரே நடிச்சாருன்னு எப்படி இருக்கும்? அதாவது ரொம்ப நல்லவனா ஒன்று, கிரே ஷேடில் ஒன்று, உச்சகட்ட வில்லனிசம் காட்டுற ஒரு கேரக்டர், அது இன்னும் மாசாக இருக்கும்ல. நாம் இதை எதிர்பார்க்குறோம். பட் ஆதி கையில் தான் ஃபைனல் ரிசல்ட் இருக்குது. பார்ப்போம் தலைவர் என்ன எழுதியிருக்காருன்னு. இந்த நேரத்தில் குத்தி காட்டக்கூடாது, பட் இது லைட்டாக குத்தி காட்டுற மாதிரி அமையலாம். ஆனால் கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணிடவே கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன், வேறு எதுவுமே கிடையாது.
விக்னேஷ் சிவனுக்கு கிடைச்ச வாய்ப்புங்க. ஆக்சுவலாக பட்டாசு வெடிச்சுலாம் கொண்டாடினார் பாருங்க, அஜித் சாரை நான் வச்சு இயக்க போகிறேன், அவரை வச்சு படம் பண்ண போகிறேன்ட்டு. ஆனால் தொய்வு, சில பல காரணங்கள் ஏதோ உள்ளுக்குள்ளே ஓடி கடைசியில் அந்த ப்ராஜெக்ட் அவர் பண்ண முடியாமல் போச்சு. அப்போ சினிமா வட்டாரத்தில் வெளியான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் அஜித் சார்கிட்ட ஒன்லைனாக அந்த ஸ்டோரியை சொல்கிறப்ப அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. பட் அதை டெவலப் பண்ணி சொல்கிறப்ப அஜித் சாருக்கு அந்த கதையில் பெருசாக நாட்டம் இல்லை, அவருக்கு பிடிக்கல. அதனால தான் விடாமுயற்சின்ற ப்ராஜெக்ட் உள்ளே வந்துச்சுன்னு ஒரு தகவல் கசிய ஆரம்பிச்சுது. ஸோ இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் விக்னேஷ் சிவன் விட்டதை ஆதிக் ரவிச்சந்திரன் பிடிச்சிருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா இதே போல தான் ஆதிக்கம் பண்ணியிருக்கா. அப்படி இந்த நேர்கொண்ட பார்வை படத்தோட ஷூட்டிங்கில் இது போல் ஒரு சின்ன கதையை சொல்லி அதை கரெக்டாக டெவலப் பண்ணி அஜித் அவர்களை கவர்ந்திருக்காரு. இல்லைனா இவருக்கு என்ன நேர்ந்துச்சோ அதுவே மேபி ஆதிக்கம் நேர்ந்திருக்கலாம். ஸோ இவர் விட்டதை ஆதிக் பிடிச்சிருக்கா. அப்படி நாமெல்லாம் நேற்றுக்கு எதிர்பார்த்தது விடாமுயற்சி அப்டேட்டு, ஆனால் கிடைச்சது புதுசாக ஒரு டைட்டிலே கிடச்சிருக்கு, அடுத்த ப்ராஜெக்டோட டைட்டிலு. பெரிய விஷயம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷனாக வேலை பெருசாக இழுத்து படம் ரிலீஸ் ஆகிறதுல காலதாமதம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்குள்ளே இவங்க ஷூட்டிங்கை முடிச்சிட்டாங்கன்னா அந்த படத்தை சேர்த்து விட்டுருவாங்க போல இருக்கு. யாரு கண்டா வெயிட் பண்ணுவோம். இந்த good bad ugly படம் இருக்குல்ல, இதுக்கு இசை அனிருத்தன் பல பேர் நினச்சிட்டு இருக்கீங்க, கிடையாது மக்களே. டிஎஸ்பி தேவி ஸ்ரீ பிரசாத் தான் இந்த படத்துக்கு இசை. எனக்கு என்னன்னா டிஎஸ்பி பேர் அனௌன்ஸ் பண்ணதோ ஒரு மைண்டில் தோணுன விஷயம், இவர் படத்தோட டைட்டிலை வச்சு பாட்டு போட்டுருவாரு, இந்த படத்துக்கு அதே போல் டைட்டிலை வச்சு என்னதான் பாட்டு எப்படி போட போறாரு தெரியலையா தான் நமக்கு தோணுச்சு. டு பி ஃப்ராங்க் மக்களே, ஜோக்ஸ் அப்பார்ட், டிஎஸ்பி இப்போ சவுத் இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில் மோஸ்ட் வாண்டட் மியூசிக் டேரக்டருங்க. எத்தனை பேர் தெரியும்? கொடுக்குற பாட்டெலாம் செம ஹிட்டாக அடித்து நவுத்திக்கிட்டு இருக்கு டிஎஸ்பிக்கு. அவர் தான் இப்போ எந்த படத்துக்கு மியூசிக் பண்ண போகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தெரிஞ்சிருவாங்க இந்த ஜிபி இருக்குல்ல good bad ugly, இந்த டைட்டில் எதனா பாட்டு வருதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கலுக்கு தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுதான். என் அன்பார்ந்த சினிமா ரசிகர்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமளாக சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இப்போ ஒரு தகவல் கசிஞ்சிருக்கு, பட் அதை படக்குழு உறுதிப்படுத்தலை. என்ன மேட்டர்னா, விடாமுயற்சி படத்தில் ஒரு கார் சேசிங் சீக்வன்ஸ் ஒன்று வருது போல இருக்கு. இதில் டூப் போட்டுக்கலாம்னு சொல்லி டீம் சொல்லியும் அஜித் அவர்கள் டூப் இல்லாமல் அதில் அவரே நடிச்சிருக்கிறதா ஒரு தகவல் இப்போ வெளியாக இருக்குது. இவ்வளோ ஆக்டிவாக இருந்தால் மட்டும் தான் இதெல்லாம் பண்ண முடியும். ஆனால் அப்பேற்பட்ட மனுஷனுக்கு போயிட்டு உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டாங்க, அது நடந்துருச்சு இது நடந்துருச்சுன்னு என்னென்னமோ சொன்னாங்க. அதெல்லாம் நான் பொது வெளியில் கூட சொல்ல விரும்பலைங்க. நல்லா இருக்க மனுஷன் நெகட்டிவாக பல விஷயங்களை சொல்லி பதற வச்சிட்டாங்க எல்லாரையுமே. அதுக்கு நாமளே ஒரு மறுப்பு வீடியோலாம் போட்டிருந்தோம். சுரேஷ் சந்திரா செய்ய வேண்டிய வேலையை நாம் இங்கே பண்ணியிருந்தோம். இந்த மனுஷனை போயா பாடி பேசுகிறீங்க. ஏன்னா இது போல் சீக்வன்ஸில் டூப் இல்லாமல் நடிக்கிறதுலாம் எவ்வளோ பெரிய கஷ்டமான டாஸ்க்கு. ஸோ உங்களுக்கு இன்னொருத்தரை பிடிக்கலாம், இவர் மேலே லைட்டாக கூட ஹேட்டட் இருக்கலாம், அதுக்காக இப்படியா திருந்துங்க. அந்த ஒரு சிலருக்காக சொல்கிறேன், திருந்துங்க. தனக்கான மிகப்பெரிய ஐடலாக பார்த்துட்டு இருந்த அஜித் அவர்களை ஆதிக் அவர்கள் வச்சு படம் பண்ண போறார்ல, இந்த படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடையணும்னு நாம் எல்லாருமே வாழ்த்துவோம்.
அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.